இது யாருடா அது? அது யாருடா அது?
அம்முக்குட்டி.
அம்முக்குட்டி. அது யாரோட ஃப்ரெண்டு? அம்முலது யாரோட ஃப்ரெண்டுடா? அம்மா ஃப்ரெண்டா உன் ஃப்ரெண்டா? யார் ஃப்ரெண்டு இது? ஃப்ரெண்டுன்னு தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய மதிய ரொட்டீன் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு மத்தியானம் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, நாட்டு கெண்டை குஞ்சு குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குளத்துல பிடிச்சாங்க, வாங்கிட்டு வந்தாங்க அந்த மீனை. அதான் அலசி சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ போய் நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு கெண்டை குஞ்சு குழம்பு தான் வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மீன் எங்கே விற்றாலும் சரி, எங்கே பிடிச்சாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஆளாக நிற்கிறது அவங்கள தான் இருப்பாங்க. எனக்கு என்னமோ அந்த குழம்பு பிடிக்க மாட்டுது சாப்பிட்றதுக்கு. அவங்களுக்காகவே வச்சு கொடுக்க போகிறேன் இன்னைக்கு.
அமலு.
என்னம்மா அவங்க அம்முக்குட்டியோட விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அது பேர் என்னடா? அம்முட்டி. அம்முட்டி.
அம்முக்குட்டி.
அது என்னோட அம்முக்குட்டி. இல்லையே, அது என்னோட அம்முக்குட்டி. நான் எடுத்துட்டு போக போறேன். போ, இதை கொண்டு போய் மகிட்ட கொடுக்க போறேன். இந்தா இருக்கு பாரு, கொண்டு போய் மகிட்ட கொடுத்துட்டேன். ஐயா அப்பா அப்பா. சரி விடுங்க விடுங்க, பாவம் விட்டுருங்க விட்டுருங்க, நசுங்கி போயிடும், போட்டு விடுங்க. சரி வாங்க போய் சமைக்க ஆரம்பிக்கலாமா? அதுக்கு முன்னாடி போய் நான் கெண்டை குஞ்சு குழம்புல வந்து வெண்டைக்காய் போட்டு வச்சா குழம்பு சூப்பராக இருக்கும். நம்ம வீட்லேயே வந்து வெண்டைக்காய் இருக்குது, நம்ம வீட்டு தோட்டத்துலேயே வெண்டைக்காய் போட்டிருக்கோம். போய் பறிச்சுக்கிட்டு அப்படியே குழம்பு வைக்க போகலாம். வாங்க போய் தோட்டத்துக்கு போய்.
ஏ அவன் ஃப்ரெண்டு விஸ்வா ஃப்ரெண்டு.
உங்க ஃப்ரெண்டு விஸ்வா.
ஆ அவன் ஓட்டான், கத்தவன ஓட்டான்.
சரி வாங்க நம்ம போவோம், கொல்லைக்கு போய்ட்டோம். தோட்டத்துக்கு போயிட்டு காய் பறிச்சுட்டு வரோம். ஆமா அம்முக்குட்டியே, அம்முக்குட்டி, ஏய் அம்முக்குட்டி, நீ இறங்கு, நான் போய் காய் பறிச்சுட்டு வரோம். அப்பா காய் பறிப்போமா? காய் பார்த்தீங்கன்னா 2 நாளாக இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் பறித்தோம்.
வெண்ணிக்காய்
அதுக்கட்டுல காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முத்திருச்சு.
சரி, அந்த பெருசாக ஒன்று பெரிய பிரியா
பெருசாக இருக்கிற மட்டும் பறிச்சுட்டு பாத்திரம் எடுத்துக்கோ.
பிஞ்சா இருக்கா? பெருசாக ஒன்று பெரிய பிரியா.
இல்லை இதெல்லாம் முத்த போகிற கண்டிஷன் தான் இருக்குல்ல, ஒரு மாதிரி.
சரி ஓகே ஓகே. அங்கே நிறைய இருக்கு பிரியா, அங்கிட்டு பெருசு பெருசாக நிறைய இருக்கு பிரியா. எப்பா பார்ப்பாங்க. அம்மளே வா வா வா. அம்மளே என்ன பண்ணுற? வா வா வா. நீ ஆடு கடை போகலாம், இங்கே வா. எங்கே போகிற? ஆடு கடை போறியா? ஆடு கடை போறியா அம்மளே? வேணாம் வா வா இங்கே.
பச்சையாக இருக்கிறனால காய் இல்லாத மாதிரி தெரியுது. பக்கத்தில் வந்து பார்த்தா நிறைய
உள்ள காய் தான் இருக்குது, நிறைய இருக்குது.
ஓ
<laughs> வாங்க வாங்க, பார்த்து பார்த்து, அது செடி குத்தும்.
முள்ளு மாதிரி குத்துது.
ஆ சரி, ஒதுக்கி ஒதுக்கி வருது பாரு. ஏ குத்த போதே குத்த போதே. ஏ பிரியா பிரியா பிரியா,
ஏன் வேண்டாம் போ, முள்ளு மாதிரி குத்தும், எனக்கே அரிக்குது.
தூக்கு தூக்கு தூ தூக்கு தூக்கு தூக்கு.
ஏய் இங்கே வாங்க, இங்கே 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 வாங்க. அப்பாடா போ, அப்பாடா அப்பாடா போ, அப்பாடா போ, போ
ஒடியாங்க ஒடியாங்க ஒடியா, இங்கே இங்கே வாங்க. அப்பாடா அப்பாடா வாங்க.
அப்பாடா போங்க. நான் இது எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வெண்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பறிச்சுட்டு வந்தாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. வீட்டில் வந்து தோட்டம் வச்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம்,
சரி போயிட்டு சமைக்கலாமா? பிஞ்சு தாங்க இங்கேருந்து.
பிஞ்சு தான்.
ஆமாம்,
அம்மலே என்ன பண்ணுற? இங்கே வா. என்ன பண்ணுறீங்க?
அப்படியே மீன் குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டு வரலாம்.
என்ன கட் பண்ண? வெண்டைக்காய் தான் கட் பண்ணுறேன்.
எனக்கு ஒரு இதாக இல்லை, மேலே வச்சு கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் வாகாக. ஏன்னா இப்போ வந்து குழம்புக்கு வந்து நான் தக்காளி, குழம்பு தூள், உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வந்து தக்காளி எல்லாம் வந்து குழம்பு தூள்லாம் வந்து கரைச்சி வைக்கிறதுன்னு டேஸ்ட்டாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. முன்னையெல்லாம் வந்து அதிகம் வந்து இது மாதிரி கரைச்சி தான் வைப்பாங்க. எங்கள் வீட்டில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் அதிகம் இது மாதிரி தக்காளியெல்லாம் கரைச்சி தான் வைப்பாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வதக்கிடுறாங்க. ஆனால் இது மாதிரி வைக்கிறது தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ இதில் வந்து தக்காளி
குழம்பு தூள், உப்பு, புளி எல்லாம்
எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு.
தாளிச்சிட வேண்டியதான். எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாப்பா எப்படி கற்றுது பார்த்தீங்களா?
விளாண்டுக்கிட்டு இருக்கேங்க.
ஆமாம், அப்பான்னு கூப்பிட்டு தான் விளாண்டுட்டு இருக்கோம். ஆனால் இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு, வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்படியே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து வெண்டைக்காயை வந்து எண்ணெயில் வதக்கி விட்டு குழம்பு தாளிக்கலாம். பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ தாளிச்சு ஊற்றிடலாம். பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து கெண்டை குஞ்சு குழம்பு மீனை சேர்த்துக்கலாம். கெண்டை குஞ்சு மீனை சேர்த்துக்கலாம். மீன் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்க. இது வந்து 2 பேருக்குங்கிறதுனால கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ மீன் வந்து குழம்புல சேர்த்துடலாம். மீனை சேர்த்தாச்சு. நல்லா குழம்பு கொதிஞ்சு வரட்டும். பார்த்தீங்கன்னா வந்து மீன் சேர்த்து வந்து குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிட்ருக்கு பாருங்க. நல்லா கொதிஞ்சிட்ருக்கு பாருங்க குழம்பு. பார்த்தீங்கன்னா நாட்டு கெண்டை குஞ்சு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாக இருக்குது. மீனும் பார்த்தீங்கன்னா நல்லா உடையாம இருக்கு பாருங்க. சூப்பராக வந்திருக்கு. நாட்டு கெண்டை குஞ்சு குழம்பு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த டயத்துல எல்லாம் நாட்டு மீன் கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரியே வாங்கி குழம்பு வச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.